அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நம்முடைய எல்லாருடைய வாழ்க்கையிலும் ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு, கணவன் மனைவி ஒற்றுமை. இந்த ஒற்றுமைக்காக நிறைய பேர் வந்து குடும்பத்தில் நிறைய சங்கடங்கள் வந்து ஃபேஸ் பண்ணுறாங்க. அப்படி கணவன் மனைவி ரொம்ப ஒற்றுமையாக இருக்கணும், அந்யோன்யமாக இருக்கணும், பிரிந்தவங்க ஒன்று சேரணும், இல்வாழ்க்கையில் ரொம்ப சந்தோஷமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு சிறப்பு பதிவு. அதுவும் அபிராமி அந்தாதியோட சிறப்பான ஸ்லோகங்களோட இப்போ நம்ம பார்க்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா பதிவுகள் நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை பார்க்கலாம். எல்லாருடைய வாழ்க்கையிலும் திருமணம்ங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றுங்க. ஏன்னா அந்த திருமண வயதை எட்டி அந்த கல்யாணம் ஆகாமல் இருக்கிற அந்த ஒரு குடும்பம் இருக்குது பார்த்தீங்களா? அக்கம் பக்கம் பேச்சு, சொந்தக்காரவங்க பேச்சு, நம்ம பசங்களுக்கு எப்படியாச்சும் ஒரு கல்யாணத்தை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பெற்றவங்களுடைய ஒரு தவிப்பு, இது எல்லாம் மீறி ஒரு கல்யாணம்னு ஒன்று நடந்ததுன்னா அந்த கல்யாணத்தில் நிறைய தம்பதியினர் ஒன்றா தான் இருக்காங்க. ஆனால் ஒரு சில குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ளே ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை, ஒரு ஈகோ கிளாஷ் ஆகுது. அது மட்டும் இல்லாமல் சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் கருத்து வேறுபாடுகள், அது மாதிரி இந்த காலத்தில் தொட்டதுக்கெல்லாம் சண்டை, இப்படி ஏராளமான விஷயங்கள் சொல்லிக்கிட்டே போகலாம். அப்படிப்பட்ட கணவன் மனைவிக்கு வந்து கருத்து வேற்றுமையெல்லாம் இல்லாமல் இருக்கணும், பிரிஞ்சவங்க ஒன்றா சேரணும், குடும்பத்தில் இல்வாழ்க்கையில் ரொம்ப சந்தோஷமாக இருக்கணும். அதற்காகவே அபிராமி அந்தாதியில் இருக்க அற்புதமான பதிகங்கள், அதாவது ஸ்லோகங்கள் பற்றி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பாடல்கள் ரொம்ப ரொம்ப சக்தி உள்ள ஒரு அபிராமி அந்தாதி. அபிராமி அந்தாதியில் இருக்க எல்லா பாட்டுமே சக்தி வாய்ந்தது தான். அதுலேயும் குறிப்பாக இந்த கணவன் மனைவி ஒற்றுமைக்கான இந்த ஒரு பதிகத்தை யார் ஒருத்தங்க படிக்கிறாங்களோ, அதாவது கணவன் இப்போ பிரிஞ்சிருக்காங்க ரெண்டு பேரும்னா, பிரிஞ்சவங்க ரெண்டு பேர்த்தில் யாருக்கு வேணாலும் மனசு மாறி சேர்ந்து வாழ்ந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு தோணும் பார்த்தீங்களா, அவங்க படிக்கலாம். இல்லாட்டி பெற்றவங்க அம்மா படிக்கலாம், அப்பா படிக்கலாம், இல்லை அவங்களுடைய ரிலேஷன்ஸே அக்காவாக இருக்கலாம், அண்ணனாக இருக்கலாம், அண்ணியாக இருக்கலாம். அப்படி யார் வேணாலும் அவங்கள நினச்சி இது மாதிரி ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும்னு நினச்சி கூட நீங்கள் படிக்கலாம். அபிராமி அந்தாதியில் மொத்தம் நூறு பாடல்கள் இருக்குது. இந்த நூறு பாட்டையுமே நம்ம டெய்லி பாடுறதுங்கிறது ரொம்ப ஒரு கஷ்டமான காரியம்தான். அதற்காக தான் இந்த நூறு பாடல்களுக்கு உச்சரித்த ஒரு பலன் இந்த நூற்றி ஒன்றாவது பாடலாக வரக்கூடிய ஒரு பாட்டு. இந்த பாடல் நம்ம ஃபஸ்ட்டு எப்பயுமே அபிராமி அந்தாதி படிக்கிறப்ப இந்த நூற்றி ஒன்றாவது நூற்பயன் பாடல் படிக்கணும். அந்த பாடல் ஒரு பாடல் பாடிட்டாலே நமக்கு அந்த நூறு பாடல்களுக்கு என்ன பலனோ அது கிடைக்கும். அதே மாதிரி இந்த அபிராமி அந்தாதியை நீங்கள் எப்போ படிக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் படிக்கலாம். அதாவது காலையில் அதிகாலை நாலரைலேருந்து ஆறரை மணிக்குள்ளே, மேக்ஸிமம் ஆறு ஆறரை மணிக்குள்ளே நீங்கள் படிச்சிடலாம். இல்லைம்மா எங்களுக்கு அப்படி ஏ எழுந்திரிச்சு ப படிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும், அப்படி பண்ண முடியாது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா சாயங்கால வேலை இருக்குது பார்த்தீங்களா, அப்போ அந்த நாலரை மணிலேருந்து ஒரு ஆறரை மணிக்குள்ளே அப்போ இந்த அபிராமி அந்தாதிக்கு நம்ம சுவாமி ரூமில் ஒரு தீபம் மட்டும் ஏற்றிட்டு உங்களுக்கு என்ன உங்களுக்கு எதோட ஸ்லோகங்கள் எப்படி வேணுமோ அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் படிக்கலாம். ஏன்னா நம்ம இதை படிக்க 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 அந்த அபிராமி அன்னையோட அந்த முழு கருணையும் உங்களுக்கு உன் அப்படியே க ஃபுல்லாக கிடச்சி உங்களுடைய பிரச்சனைகள் நீங்கள் என்ன கோரிக்கைக்காக நீங்கள் சுவாமியை நீங்கள் வேண்டுறீங்களோ அந்த கோரிக்கைகள் கண்டிப்பாக நிறைவேறுங்க. இது ஒருத்தர் ரெண்டு பேர் மட்டும் பயன்பெற்றது கிடையாது, கோடிக்கணக்கான மக்கள் பயன்பெற்ற ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு ஸ்லோகம். அப்படிப்பட்ட ஒரு பதிவு இப்போ தெரிஞ்சுக்க போகிறோம். இதில் முதலாவதாக நீங்கள் பார்க்க போகிறது நூற்றி ஒன்றாவதாக வரக்கூடிய அந்த பாடல். அந்த பாடல் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஆத்தாளை எங்கள் அபிராம வல்லியை அண்டம் எல்லாம் பூத்தாளை மாதுளம் பூ நிறத்தாளை புவியடங்க காத்தாளை அங்குச பாசாங்குசமும் கரும்பும் அங்கை சேர்த்தாளை முக்கனியை தொழுவாருக்கு ஒரு தீங்கும் இல்லையே. இதுதாங்க இந்த பாடல். இந்த பாடல் தான் நூற்பயன் பாடல். இதை ஃபஸ்ட்டு நீங்கள் பாடிட்டு இதை மூன்று முறை பாடணும். இதை பாடி முடிச்சுட்டு உங்களுடைய கோரிக்கைகள் என்ன உங்களுக்கு பாடல் வேணுமோ அந்த இதை நம்ம படிக்கணும், அந்த பதிகத்தை படிக்கணும். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னு கேட்டிங்கன்னா, முதல் பாடல் பிரிந்தவர்கள் ஒன்று சேர. இந்த பாடலானது கணவன் மனைவி தனித்தனியாக பிரிஞ்சிருப்பாங்க பார்த்தீங்களா. ஏதோ ஒரு காரணத்தால் சொந்தக்காரவங்க பிரச்சனையாக இருக்கலாம், இல்லை அவங்களுக்கு ரெண்டு பேருக்குமே சேரணுங்கிற ஒரு எண்ணம் இருக்கும். ஆனால் இந்த உறவுகள் சுற்றியில் இருக்க உறவுகள், அம்மா அப்பா மாமனார் மாமியார், அவங்களுக்குள்ளே உள்ள ஏதோ ஒரு ஈகோ, ஏதோ ஒரு குடும்ப பிரச்சனை காரணமாக தனித்தனியாக இவங்க இருப்பாங்க. அப்படிப்பட்டவங்க ஒன்றா சேரணும், இல்லை வேறு சில காரணங்களுக்காக பிரிஞ்சிருப்பாங்க பாருங்கள். இவங்க ரெண்டு பேர்த்தில் யார் பாடினாலும் பரவாயில்ல, இந்த பாடலானது ரொம்ப பலன் கொடுக்கக்கூடிய பாடல். அப்படி பிரிந்தவரையும் ஒன்று சேர்க்கக்கூடிய அபிராமி அந்தாதி பாடல் இரண்டு, அதாவது இரண்டாவது பாடல் இது. துணையும் தொழும் தெய்வமும் பெற்றதாயும் சுருதிகளின் பனையும் கொழுந்தும் பதிக்கொண்ட வேரும் பனிமலர் பூங்கனையும் கருப்புச் சிலையும் மென் பாசாங்குசமும் கையில் அணையும் திரிபுர சுந்தரி ஆவது அறிந்தனமே. இந்த பாடலுடைய தமிழ் அர்த்தம் என்னன்னு கேட்டிங்கன்னா, என்னுடைய வாழ்க்கையில் எல்லா நிலைகளிலும் எனக்கு துணையாக, நான் என்றென்றும் தொழுதேத்தும் தெய்வமாக, என்னை பெற்ற அன்னையாக, உலகத்தின் ஆதாரங்களான வேதங்களின் கிளைகளாக, அவற்றின் சாராம்சமாக, வேதங்கள் இப்பூமியில் நிலை பெற அவற்றின் வேறாக இருப்பவள், குளிர்ந்த மலர்கனையும் க கரும்பினாலான வில்லையும் மெல்லிய பாசத்தையும் அங்குசத்தையும் கையில் ஏந்தியிருக்கும் திரிபுர சுந்தரியான அன்னை அபிராமியே என் துணையாகவும் நான் தொழும் தெய்வமாகவும் என்னை பெற்ற தாயாகவும் இருக்கிறாள் என்பதை நான் அறிந்து கொண்டேன். இதுதாங்க இந்த பாடலுடைய அர்த்தம். இந்த பாடலை நிச்சயமாக யார் பிரிஞ்சிருக்கீங்களோ அவங்க இந்த சேரத்துக்கான மிக அற்புதமான பதிகம். அடுத்தது வந்து என்ன பாடல் கேட்டிங்கன்னா, கணவன் மனைவியுடைய கருத்து வேற்றுமை நீங்கிறதுக்காக. நிறைய பேர் வந்து ஒரே வீட்டில் இருப்பாங்க, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு. ஆனால் ஏதோ ஒரு காரணத்தால், அதாவது மனசு ஒத்தே வாழாமல் ஏதோ ஒரு வாழ்க்கை வாழணுமேங்கிற மாதிரி வாழ்வாங்க. அப்படி மனசு நல்ல ஒற்றுமையாகி ரெண்டு பேர்த்துக்குள்ள உள்ள கருத்து வேற்றுமைகள்லாம் நீங்கி அவங்க ரெண்டு பேர் ஏதோ ஒரு காரணத்தால் பிரிஞ்சிருந்தா கூட அந்த பிரிந்த தம்பதியர்கள் நிச்சயமாக கூடி வாழ்வாங்கங்கிறது ஒரு ஐதீகம். அப்படிப்பட்ட ஒரு பாடல்.
வருந்தா வகை என் மனத்தாமரையினுள் வந்து புகுந்திருந்தாள் பழைய இருப்பிடமாக. இனி எனக்கு பொருந்தாதொரு பொருள் இல்லை, விண்மேவும் புலவருக்கு விருந்தாக வேலை மருந்தானதை நல்கும் மெல்லியலே. இதோடைய தமிழ் அர்த்தம் என்னன்னு கேட்டிங்கன்னா, விண்ணில் வாழும் அமரர்களுக்கு விருந்தாக பாற்கடலில் தோன்றிய அமுதத்தை தந்திட்ட மென்மையான அபிராமி ஆனவள் அவளே. வந்து நான் வருத்தமடையா வண்ணம் என் இதய கமலத்தில் புகுந்து அதுவே அவளது பழைய இருப்பிடமாக எண்ணி அமர்ந்தாள். கிடைத்ததற்கு அமுதத்தையே பெற்றுத் தருபவள் என் மனத்தாமரையில் வந்து அமர்ந்த பின்னர் எனக்கு வேறு ஏது குறை? இனி என்னால் ஆகாதது ஒன்றுமே எதுவுமே இல்லை. இதுதாங்க இதனுடைய தமிழ் அர்த்தம். இந்த பிரிஞ்ச தம்பதியர் யாராக இருந்தாலுமே உங்களுடைய சுவாமி ரூமில் தீபம் மட்டும் ஏற்றி வச்சுட்டு இந்த பாடலை மூன்று முறை ஓதி பாருங்க. நிச்சயம் கருத்து வேற்றுமையெல்லாம் நீங்கி ரொம்ப அந்யோன்ய தம்பதிகளாக ஆயிடுவாங்க. அடுத்த பாடல் இல்வாழ்க்கையில் இன்பம் பெறுவதற்கு, அதாவது குடும்ப வாழ்க்கையில் நல்ல சந்தோஷமாக இருக்கணும், கணவன் மனைவி நல்ல ஒற்றுமை, பிரிந்தவங்க ஒன்று கூடுறது, இது மாதிரி உள்ள விஷயங்களுக்காக அபிராமி அந்தாதி பாடல் பதினொன்று. அந்த பாடல் ஆனந்தமாய் என் அறிவாய் நிறைந்த அமுதமுமாய் வானந்தமான வடிவுடையால் மறை நான்கினுக்கும் தானந்தமான சரணாரவிந்தம் தவள நிற கானந்தம் ஆடரங்காம் எம்பிரான் முடிக்கண்ணியதே. இந்த பாடலுடைய தமிழ் அர்த்தம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அபிராமி அன்னையே, நீயே என் ஆனந்தமாய் என் அறிவாய் விளங்கி என்னுள் நிறைந்த அமுதமுமாய் விளங்குபவள். மண், நீர், நெருப்பு, காற்று, வான் எனும் ஐம்பூதங்களின் வடிவானவள். நான்கு மறைகளுக்கும் எல்லையாக இருப்பது அனைவருக்கும் சரணாகதியை அளிக்கும் உனது பாதங்களே. அப்பாதங்கள் வெண்ணிற சாம்பல் படிந்த மயானத்தை தாம் ஆடல் நிகழ்த்தும் இடமாக கொண்ட சிவபெருமானின் திருமுடியில் அணியப்பட்ட மாலையாகவும் திகழ்கிறது. இந்த அற்புதமான பாடல்களை யார் ஒருத்தவங்க மனசுருகி காரிசித்தி பாடல்கள் மூன்று தடவை படிச்சுட்டு இந்த பாடலையும் நீங்கள் மூன்று முறை டெய்லி நீங்கள் அபிராமி தாயை மனசார வேண்டி நீங்கள் பாராயணம் பண்ணி பாருங்கள். எப்படிப்பட்ட கணவன் மனைவியாக இருக்கட்டும், பிரிஞ்சவங்களாக இருக்கட்டும், நல்ல மனதொத்த தம்பதியாக ரொம்ப சந்தோஷமாக வாழ்வாகங்கிறது ஐதீகம். அப்படி உங்களுடைய வாழ்க்கையில் எல்லா இன்பங்களும் சந்தோஷங்களும் கருத்து வேற்றுமைகளாம் போய் சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்லிட்டு நாங்களும் இறைவனை பிரார்த்தனை பண்ணுறோங்க. இந்த பதிவானது உங்களுக்கு நிச்சயம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.